அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நாளை சனிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை, அதோடு இணைந்து வரக்கூடிய கரிநாள். நாளை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நீங்கள் வாங்கிய வட்டியை திருப்பி தந்தீங்கன்னா மிக விரைவில் வட்டி காணாமல் போகும். அது ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் சரி, ஒரு வீட்டில் ஒரு கவரில் எடுத்து வச்சாலும் சரி, 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ நான் வட்டிக்கு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு என்னென்ன கடன் வாங்கியிருக்கீங்களோ அதற்கு வட்டிக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை 27 முறையும், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த மந்திரத்தை 27 முறையும் எழுதி ஜபம் செய்து மனமாற திருப்பதி ஏழுமலையான வேண்டிக்கங்க. நல்லது நடக்கும். நாளை இதை நம்பி செய்பவர்களுக்கு படிப்படியாக வட்டி பிரச்சனை தீரும். உங்களுக்கும் தீர பயன்படுத்துங்க. யார் இதை செய்ய போறீங்க வட்டின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வரும் ஆடி செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஜூலை 29 சிறப்பு மகாலட்சுமி சோடசலட்சுமி வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. உலகத்தில் எங்கிருந்தாலும் இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். தினமும் 5 நிமிடம் நான் சொல்லித்தரக்கூடிய மந்திர யந்திர தந்திர ரகசியங்களை செயல்படுத்தினீங்கன்னா பணம் சார்ந்த தடை சரியாகும், பண ஆகர்ஷணங்கள் ஏற்படும், பண பயம் சரியாகும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.